மாதிரி அரைச்சி எடுத்துக்கிடணும். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அரிசியை சேர்த்துக்கிடணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கிடணும். அரிசி பருப்பும் வறுத்ததுக்கப்புறம் வடிகட்டி வச்ச வெள்ளை தண்ணியை முழுவதும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு இப்போ கட்டி இல்லாமல் மெதுவாக கலந்து விட்டுக்கிடணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கிடணும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இப்போ ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டே இருக்கணும். அரிசி நல்லா வெந்து நல்லா கெட்டியாக வரும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா ஆறிடுச்சு. கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்து இது உருண்டையாக நல்லா பிடிச்சி எடுத்துக்கிடணும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் பிடிச்சி எடுத்துக்கலாம். அச்சிலனாலும் பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி சூடானதும் இந்த கொழுக்கட்டையை வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கிடணும். மோதகம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்து வந்திருக்கு. பாருங்க, ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளுக்கு பிடிச்ச எந்த ஷேப்லனாலும் மோதகம் ரெடி பண்ணி எடுத்துக்கிடலாம். பாருங்க, உள்ளேயும் நல்லா சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.